என்னுடைய பிறந்த நாள். மீன் பிடிக்கிறத போய் பார்க்கலாம். வஉசி துறைமுகம் இதுதாங்க. ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. ஹார்பர் வாசல் வந்து பெருசாக்கிட்டு இருக்காங்க. உள்ள வந்துட்டு வெளியே போகுங்க. இறக்கி போடு. மாலை பிடிக்கல, முகேஷ் பிடிக்கல. முள் பத்தி எடுத்து போட்டுருவாங்க. இதை பார்த்தோம்ல, எல்லாமே பாறை மீன் தான். மழையும் காத்து வந்துட்டு இருக்கு.
போயா.
நீ போய் குத்திடாம மூடி போய் இருக்குன்னு பாருங்க ஹார்பரையே.
ஏ அதுல ஆறான்னு சொல்லி.
சரி, போட்டு வந்து ஒயர் இழுக்க போறோம். போலாம் போலாம், என்ன போலாம். அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். ஆமா, இன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் கடலுக்கு கிளம்பியாச்சு. காலையிலேயே கடல் போயிட்டு இருக்கோம். கடல்ல வந்து ஒரு சில போட்டுகள் எல்லாம் கடலுக்கு போயிட்டு இருக்காங்க. நாங்களும் இன்னைக்கு கடல் போயிட்டு இருக்கோங்க. என்ன மீன் பிடிக்கிறோம் என்னங்கிறத கடல்ல போய் பார்க்கலாம். என்ன மீன் பிடிக்கிறத போய் பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம் என்ன மீன்ங்கிறத. இது வந்து ஹார்பர், வஉசி துறைமுகம் இதுதாங்க. இன்னைக்கு தலைவர்களுக்கு ஸ்கூல் லீவுனால எல்லாரும் ஸ்கூலுக்கு லீவு, அது ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அதனால கடலுக்கு வந்துட்டாங்க. கவி, நிசானு, மொட்டு எல்லாரும். மொதல் ஹார்பர் வாசல்ல அந்த இருக்குல்ல, மஞ்சள் கலர் இருக்குல்ல, அது முடியதான் இருந்துச்சு. அதில் தான் கப்பல் வர உள்ள போக வர இருந்துச்சு. இப்போ வந்து ஹார்பர் வாசல் வந்து பெருசாக்கிட்டு இருக்காங்க, விரிவுபடுத்துறாங்க. இங்கே அங்கேருந்து இங்கே முடிய தோண்டிட்டு வந்துட்டாங்க. இனிமேல் இதில் எவ்வளோ பெரிய கப்பல்னாலும் உள்ளே வந்துட்டு வெளியே போகுங்க.
அடிமா நான் படிமா அடிங்க அங்க அடிமா.
இந்த மலை கீழே மரத்தில் காலுக்குள்ள உள்ள மாலை இழுத்து இழுத்து மேலே போட்டுருக்கணும் முட்டு.
வர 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 புரியுங்க மச்சான். ஏய் எனக்கு கொண்டு போங்க மச்சான். என்ன எப்படி இருக்கீங்க? அம்மா அமிஷா என்ன இஞ்சிரு வா மட்டே இஞ்சிரு வாங்க.
அது வேண்டாம் சார்.
அடிமா அமிஷா அட கூப்பிடா
இன்ஜின் இறக்கி விடு, இறக்கி விடு, போ இன்ஜின். இறக்கி போடு.
தூக்கு மச்சான், தூக்குங்க நல்லா.
அவ்வளோ சரி இருந்துச்சு, இவ்வளோதான் இருக்கு.
என்ன ஏ மணி என்ன? ஏ இதுலயே கொண்டு வந்தாங்க. இதுலயே அங்க விளங்கா இருக்கு பாரு, அடுக பாரு, அங்கேயே புக் பண்ணாங்க இந்த பாரு. இந்த மணியில புடிச்சாங்க. நீ என்ன எடுத்துட்ட? வாணியோட ஏத்து உரத்துக்கு பிடிச்சி வந்தாங்க போன வாரம். ஆஞ்சம்பட்டி. அம்மா விவரம் தெரியாது யாரு?
பார்த்து இரு, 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 மாலை பிடிக்கல, முகேஷ் பிடிக்கல. சுருக்குனாலும் முள் பத்தி எடுத்து போட்டுருவாங்க. கோப்பை எடுத்து போடு சானே, கோப்பை எடுத்து போடு. தூக்கி அடி அடி. இன்ஜின் போங்களா? இன்ஜின் இறக்கி பிட்டியா? இதை பார்த்தல, ஒரே ஒரு மஞ்சள் பாறை வந்துருக்கு போ. ஏ பார்த்து, அவ்வளோதான் வரும், அவ்வளோதான் வரும். அரை டன் வரும், 500 கிலோ வருங்க. அவ்வளோதான். எல்லாமே பாறை மீன் தான். காற்று சரியான காற்று ஓடி வந்துட்டு இருக்கு. மழையும் காற்று வந்துட்டு இருக்கு. எப்படியும் தப்பிச்சு ஓடணும்னு நினைக்கிறேன். நல்ல வேளை இந்த வாட்டி. ஏ மால் கிடக்கு பாரு, கச்சா மால் கீழே கிடக்கு. பொடுசு ஒன்றரை தான் நடக்கு. போயா போயா, ஏ போயா, அங்க இருக்க. ரிட்டர்ன் போகும்போது மேகமூட்டமா எப்படி மூடி போயிருக்குன்னு பாருங்க ஹார்பரையே. அங்கிட்டு ஆழ்கடல்ல வரும்போது எவ்வளோ காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. இங்கே கரைக்கு வரையும் காற்றே இல்லாத மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இங்கிட்ட ஒரு போட்டு போயிருக்கானே, இது யார் போட்டு? முக்கணி போனா
ஆட்டோமேட்டிக்காக நம்ம லாக் போடணும்.
போட.
ஆ, டக்குன்னு திட்டல, அங்கே இழுத்து வச்சிருவோம். ஒரு குடி, அந்த குடி தூக்கு. முட்டை, அந்த குடி தூக்கிட்டோம். இல்லை, இந்த இதில் நிறைஞ்சிட்டல, ஒரு குடை தூக்குங்களே. கொண்டா, இரு, இந்த வரட்டும். நாங்கள் நம்ம இடத்துல இழுத்துற வேண்டியதில்ல.
ஹலோ. ஆமா, பிக்கப் 40 பாக்ஸ் எடுத்துட்டு போங்களேன்.
எட்டு பீஸ்னா?
எவ்வளோ இருக்கும்? அதேதானா?
8 பீஸ்.
ஆமாம்.
170ஆ அது? எந்த வண்டிக்கு?
அதில் ஆறாறுன்னு சொல்லி.
ஆ, சரி. அதான் எங்கள் வலை ரொம்ப பிஞ்சிட்டு, அதனால் நாங்கள் போட்டு வந்து ஒயர் இழுக்க போகிறோம். அவ்வளோ ஆட்கள் நிற்காங்க. கொக்கை பாருங்களேன், எவ்வளோ அசால்ட்டாக போய் மேலே ஏறி நிற்கிறத. போகலாம், போகலாம், இன்னும் போகலாம். இங்கே லெஃப்ட் எடுத்து வாங்க. ஆ. ஆ. 4 கிலோ கழிக்க சொன்னாங்களா? சரி, அந்த வந்துட்டு.
4 கிலோ கழிச்சாச்சுல.
24 ரூபா பல்லு. 4 கிலோ கழிச்சு தான் இருக்குது.
அள்ளுங்க, அள்ளுங்க. இல்லை, போட்டு விடு.
24 ரூபாய்க்கு சொன்னாரு.
யார் சொன்னா?
லாடி.
ஆ? அஜியா?
இல்லை, இல்லை, இல்லை. அவங்க ஓனர். ஆ. 25.
ரெண்டு மீன் போடுங்க. 24 400 தான் இருக்கணும். பாக்ஸ் கழிச்சிட்டீங்களா? 2600 போகுது. 600லாம் போகக்கூடாது.
600 எங்கே போகுது? 600 எங்கே போகுது?
தூக்கு தூக்கு தூக்குங்க. இதுல இருந்து அள்ளு. இதுல இருந்து இன்னும் 4 கிலோ அள்ளணும் இதில். என்னண்ணே? ஆ. 26.
4 வரலும் 5 வரலும் பங்கா சேர்ந்து பிடிப்பாங்க. அவன் பேசுவாங்க எல்லாரும்.
இனிப்புக்கு தான் வருதுன்னு பார்த்தா எல்லாத்துக்கும் வருது.
ஸ்வீட் பொங்கல் ரோட்டாக்கு.
ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இது பள்ளம் தானே இதில் கிடக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.